அபிராமி மேல ஒரு பாட்டு.
பாடுங்க.
கலையாத கல்வியும் குறையாத வயதுமோர் கபடு வாராத நட்பும். கலையாத கல்வியும் குறையாத வயதுமோர் கபடு வாராத நட்பும், கன்றாத வளமையும் குன்றாத இளமையும் கழுவினி இல்லாத உடலும். களையாத கல்வியும் குறையாத வயதுமோர் கபடு வாராத நட்பும், கன்றாத வளமையும் குன்றாத இளமையும் கழுவினி இல்லாத உடலும், சலியாத மனமும் அன்பு அகலாத மனைவியும், சலியாத மனமும் அன்பு அகலாத மனைவியும், தவறாத சந்தானமும் தாகாத கீர்த்தியும் மாறாத வார்த்தையும், தாகாத கீர்த்தியும் மாறாத வார்த்தையும், தடைகள் மாறாத கொடையும், தொலையாத நிதியமும் கோணாத கோலும் ஒரு துன்பமில்லாத வாழ்வும், தொலையாத நிதியமும் கோணாத கோலும் ஒரு துன்பமில்லாத வாழ்வும், துய்யனின் பாதத்தில் அன்பும் உதவி பெரிய தொண்டரொடு கூட்டு கண்டாய், தொண்டரொடு கூட்டு கண்டாய். அழையாளி அலைதுயிலும் மாயனது தங்கையே, அழையாளி அலைதுயிலும் மாயனது தங்கையே, ஆதி கடவூரின் வாழ்வே அமுதீசர் ஒரு பாகம் அகலாத சுகபாணி அருள்வாமி அபிராமியே, அருள்வாமி அபிராமியே, அபிராமியே, அபிராமியே.